நுழையும். எப்படி நுழையும்னா பயத்தில் நுழையும்.
ஆ.
ஒரு இடம் போனேன், பயம், பயந்த உடனே மன தடுமாற்றம் வரும்.
ம்.
மன தடுமாற்றம் ஒன்றுன்னா உன் நிலை தடுமாற்றம் வரும்.
ம்.
அப்போ நீ என்ன பண்ணுற? பேய் பிடிச்சிக்கிச்சின்னுற.
ம்.
இதை என்ன பண்ணுறான்? இன்னொருத்தன் பயன்படுத்திக்கிறான் அவனுடைய வருமானத்துக்கு. பம்பை அடிச்சு அத்தை அடிச்சு பதி வச்சு உனக்கு பதினாறு நாள் விரதம் வச்சு உன் உடம்ப சுக்காவாக்கி
ம்.
பேய் ஓட்டிடுறேன் அப்படின்ட்டு.
ம்.
நம்மக்கிட்ட தட்சிணா தட்சிணான்னு ஒரு பம்பக்காரர் இருந்தார். அவருக்கு தான் தொழில் பேய் ஓட்டுறது தான். நான் கூப்பிட்டேன் ஒரு நாள், கூப்பிட்டு ஏன் ஏன் வரலாம் பண்ணுறேங்க, நீ வாயை மூடினு எங்கள் பொழப்பெல்லாம் கெடுக்காதேன்ட்டான்.
ம்.
ஏன்னா இதெல்லாம் ஒரு பயம் கொடுத்தது. இந்த சாமி ஆடுறாங்க தெரியுமா, அவங்களெல்லாம் நான் முன்ன என்ன பண்ணுவேன்னா காதில் ரெண்டு பஞ்சு ஈர துணி நினச்சி சொருவிடுவேன்.
ஆ. ஆ.
சொருவிட்டேன்னா இவன் பம்பை அடி அடின்னாச்சா சாமி வராது. அப்போ இதனுடைய நோக்கம் என்ன? அந்த இசை அதுக்குள்ள போனவுடனே தன் செயலை மறக்கிறான் அவன்.
ம்.
மன தடுமாற்றம் வருது. அப்போ சாமி வந்து சாமி வந்து அவன் வீட்டுல சோறுல இருக்குமா
ஆமா.
சொல்லு? சாமி ஆடுறவங்க வீட்டுல எல்லாம் சோறு கிடையாதுயா?
ம்.
சாமி ஆடுறவங்க வீட்டுல எல்லாம் பிள்ளைங்க சோ சொல் பேச்சு கேட்கறது கிடையாது.
ஆமா.
அப்புறம் சாமியே இருக்கிற வீட்டுல போய் பஞ்சம் வரலாமா?
ஆமா.
இது புரியணும் ஜனத்துக்கு.
ம்.
இதெல்லாம் தேவையற்ற பொய்யான விஷயங்கள், இது நிஜம் இல்லை அப்படின்னு ஜனத்துக்கு புரிஞ்சால் தெளிவு வரும்.
ம். ம்.
புரியலன்னா அப்படியே ஆடிக்கினே இருக்க வேண்டியதுதான்.
இல்ல, அது சில நேரங்கள்ல அவங்க நம்பிக்கையும் கொடுக்குறாங்களே.
அதான் ரொம்ப நம்பிக்கை.
நீ கவலைப்படாத, நீ போ, நான் பாத்துக்கிறேன்றாங்க.
பின்ன துட் ஐயா காசு சாமி காசு.
ஆ. ஆ.
ஆ, சும்மா வந்து செய்ய சொல்லலாம், சும்மா செய்வாரா?
ஆ. அது செய்ய மாட்டார்.
பெண்ண துட்டாச்ச நீ சொல்லல, ஏமா நாளை இன்னைக்கு வந்துருமா, நான் ஜாயிட்டு தைரியமா போம்மா, நான் தச்சு வச்சிடறேன்னு சொல்ல, எதுக்கு சொல்ற? காசு. அதுக்குதான் சொன்னான் பணம் பத்தும் செய்யும்.
ஆமா.
ஆ பின்ன ஆத்ம விசாரம் பண்ணாதான் ஆன்மா விடுதலை அடையும்.
ம்.
ஆனா ஆத்ம விசாரம் யாரால பண்ண முடியும்?
ம்.
யாரால பண்ண முடியும்?
ம்.
பொண்டாட்டியை மறக்கிறதுனால பண்ண முடியும், சொத்து சுகத்தை மறக்கிறதுனால பண்ண முடியும், சொந்த பந்தத்தை மறக்கிறதுனால பண்ண முடியும், பாசத்தை அழிக்கிறதுனால பண்ண முடியும், மற்றவனால பண்ண முடியாது.
ம். ம்.
ஏன்னா மனம்னு ஒன்று இருந்தால் ஆசைன்னு ஒன்று இருக்கும், மனம்னு ஒன்று இருந்தால் பாசம்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
ம். ம். ம்.
இந்த மனம் இருக்கிற வரைக்கும் ஆன்ம விசாரம் பண்ண முடியாது, உலக விசாரம் தான் பண்ணலாம்.
ம்.
மனம் எப்போ அழியுதோ அவனுக்கு அடுத்த ஸ்டெப்பு ஆன்ம விசாரம் தான்.
ம்.
ஆன்ம விசாரம் பண்றவனுக்கு தான் ஆண்மை விடுதலை கிடைக்கும்.
ம்.
உலக விசாரணை பண்றவனுக்கு எந்த ஜென்மத்திலும் ஆன்ம விசாரணம் கிடைக்காது, விடுதலை கிடைக்காது.
விடுதலை கிடைக்காது.
இங்கேருந்து இப்போ நம்மக்கிட்ட வரான் ரொம்ப தைரியமாக. காலையில் கூட ஒருத்தர் வந்து சொன்னார், நான் இதில் வரணும்னு ஆசை இருக்குதுங்க, என் பொண்டாட்டி விட மாட்டேன்றாங்கன்ட்டு
ஆமா. முதல்ல அந்த
சொன்னார்ல. இங்கே வந்து நல்லா பேசுகிறான், நான் இதை தவிர வேறு எதையும் ஈடுபட மாட்டேங்க, இனிமேல் எனக்கு கடவுள் தாங்க வழின்றான். இங்கேருந்து சொல்லிட்டு வீட்டுக்கு போனான்னா இதை இங்கேயே விட்டுடுறான், கேட்டாண்டே கொட்டிட்டு போயிடுறான்.
ஆ.
ஏன்னா பேசுறது வேற, செயல் வேற. செயலாண்ட போகும்போது நீ எல்லாம் இழக்க வேண்டியது வரும், பேசும்போது எதையும் இழக்க வேண்டியது வராது. அதனால செயலை எவனும் செய்ய முடியாதுப்பா. அது அவ்வளோ விளையாட்டு இல்லை. வாயில பேசல ஆன்ம விசாரம் பண்ணுறேங்க நான், கடவுள் விசாரம் பண்ணுறேங்க நான், இதெல்லாம் சொல்லிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனால் முடியாது. ஏன்னா அவன் எப்போ தனக்குள்ள ஒரு இல்லறத்தை அமைச்சிட்டானோ அவனால் பண்ணவே முடியாது. கண்ணை திறந்து அவன் தியானத்தில் போய் ரூமில் உட்காந்து தியானம் பண்ணலான்னு உட்காந்தான்னா அவன் பொண்டாட்டி பட்டு புடவை கட்டி நாலு வாட்டி அவன் எதிர சுற்றினாலும் தியானத்தை விட்டு போட்டு பொண்டாட்டி கூட போடுவான். அவன் எங்கேருந்து ஆன்ம விசாரம் பண்ணுறது?
ஆ.
ஏன்னா பெண்ணுன்றது ஒரு காந்த பொருள், எப்படிப்பட்டதையும் இழுத்துடும்.
ம்.
அது பெண்ணுன்றவ எப்படிப்பட்டவனையும் உதவாதவனை கூட வாழ உயர வச்சிருவா, உயர்ந்தவனோட பெண்ணுன்ற நடுரோட்டில் போட்டு மெரிச்சிடுவா.
ம். ம்.
பெண்ணுக்கு அந்த சக்தி உண்டு.
ம்.
அதை வச்சுக்கிட்டு ஆம்பளை எங்க ஆன்ம விசாரம் பண்றது?
ம்.
ஆன்ம விசாரம் பண்றது அவ்வளவு விளையாட்டு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் மன விசாரம் பண்ணுங்க, உலக விசாரத்தை விடுங்க.
ம்.
மன விசாரம் பண்ணீங்கன்னாவே ஓரளவுக்கு கரை ஏறுவீங்க.
ம்.
ஆனா மன விசாரத்தை விட்டுட்டு உலக விசாரத்தை பண்ணீங்கன்னா எந்த காலத்திலும் ஜென்மத்துக்கும் கரையேற முடியாது. அது வராகின்றத மாந்திரிகத்துக்கு மட்டும்தான், அது வீட்டில் வழிபாடு கிடையாது.
ஏய் அதுவும் அப்படிங்க. ஆ. ஆ.
அது இதை மந்திரவாதிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தனியாக நைட்டில் ஒரு ரெண்டு பேராக தான் போடுவோம், ஒரு ஆளாக செய்ய முடியாது.
சரிங்க. ம்.
அதை ரெண்டு பேராக போய் ஒருத்தன் தண்ணியில் அந்த போட்டி கீட்டி அத்தை இத்தை வாரி அது ஒரு குடுவையில் போட்டுக்கின்னு கழுத்தளவு தண்ணியில் நின்றுக்குன்னு அந்த மந்திரம் வராகி மந்திரம் சொல்லுவான்.
ஓ! ம். ஓ!
இதை கரையில் ஒருத்தன் சொல்லிக்கினே இருப்பான்.
ம்.
நைட்டில் பன்னெண்டு மணிக்கு தண்ணியில் இறங்கி செய்வியா?
ஓ! ஓ! ஆ. ஆ.
அது எதுக்குன்னா கெடுதலை செய்யறதுக்காகவே. அது யட்சினின்னு ஒன்று இருக்குது,
ஓ! அந்த அம்மன். ஆ.
அது வசிய தேவதைன்னு பேர் அதுக்கு.
ம்.
அதை என்ன பண்ணுவான் அந்த புடுபுடுக்காரங்கிறான் தெரியுமா, அவன் ஒரு மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு வருவான்.
ஆமா.
இப்போ எல்லாம் இல்லை அந்த மாதிரி புடுபுடுக்காரெல்லாம் இப்போ இல்லை, சுடுகாட்டுக்கு போகிற புடுபுடுக்காரனே இல்லை, வீட்டிலேருந்து தூங்கி எழுந்து வரவன் தான்.
ஆமா. ஆமா, எட்டு மணிக்கு தான் வர்றாங்க இப்ப.
ஆமாம், அப்போல்லாம் வந்து ப ஒரு மணிக்கு வருவான், பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டில் இருந்து கிளம்புவான் பூஜை பண்ணிட்டு.
ஆ. ஆ.
மூணு மணி வரைக்கும் அவன் சொல்கிறது சத்தியமாக இருக்கும்.
ம்.
மூணு மணி மேலே புழுவான்.
ஓ!
ஏன்னா மூணு மணி வரைக்கும் அது காதில் நீ எந்த வீட்டாண்ட போய் நிற்கிறியோ அந்த வீட்டில் என்ன நடக்கும்னு அது காதில் சொல்லிக்கினே இருக்கும், நான் வாயில் சொல்லிக்கினே இருப்பான்.
ஓஹோ!
அதுக்கு பேர் யட்சனின்னு பேர்.
ஓ!
இதை நிறைய பேர் வசதி பண்ணி இந்த குறி ஆடுறவங்களாம் வச்சுன்னு பார்த்தேன்.
இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு?
இல்லை, அந்த அம்மன்
நீங்க ஆன்மீகவாதியா இல்லை மந்திரவாதியாக போறீங்களா? ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்றேன்.
சில சில கோயில்
வராகின்னா என்ன அர்த்தம்? வராக அவதாரம் எடுத்தார், என்ன என்ன அவதாரம் அது?
பண்ணி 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 தான் பண்ணி
பின்ன பத்து அவதாரங்குது இல்லை, அதில் வராகி அவதாரம் ஒன்றும் இல்லை, அது என்னது அது?
ஆமாம் ஆமாம், வரா வராக அவதாரம்.
ஆ, பன்னி அவதாரம்.
ஓ
அதனால அது தீமைக்கு மட்டும்தான் பயன் தரும், நன்மைக்கு தர.
ஓ, நன்மைக்கு பயன் தராது. ஆ
அதான் எதுக்கு இதெல்லாம் விசாரி எங்கன்னா பண்ண போறீங்களா? சூனியங்கனி வைக்க போறீங்களா என்னன்னு கேட்குறேன். இல்லை, நான் கொஞ்சம் ஜாகிரதையா இருப்பேன், எனக்கு வச்சிட போறீங்க கட்சியில். இறைவனை வணங்குறது பாதார விந்தம் சரணடைகிறது, இறைவனோட கலக்கிறது வீடு பேர் பெறுறது.
ஆ, வீடு பேர் பெற.
நமக்கு ஒரு ரெண்டு பசங்க இருக்குது. நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், நம்ம பசங்களையும் கூட்டுன்னு போகிறோம். பசங்க கல்யாணம் எல்லாம் பார்க்குது, அது நல்லா பண்ணுறாங்க, நல்லா அழகாக இருக்குது, நல்லதாக தான் நடக்குது. உடனே பசங்க வீட்டுக்கு வந்தோடனேப்பா அதே மாதிரி எனக்கு கூட ஒரு கல்யாணம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் நம்ம பண்ணிடுவோமா?
கண்டிப்பா பண்ணுவோம்.
நம்ம புள்ள தானே, பண்ண முடியாது. ஏன்னா அந்த பருவம் வரணும், அந்த பொறுப்பு வரணும், அந்த காலம் வரணும். அப்போதான் அதை பண்ணால் அது சீராக இருக்கும். இறைவன் அதே தான் நமக்கு பண்ணின்னுக்கிறான். எந்த காலத்தில் எப்போ எங்கே அனுப்பணும், அதை அமைச்சால் அது சீராக இருக்கணும் இறைவன் முடிவு பண்ணியிருக்கான். ஏன்னா இறைவனுடைய பிள்ளைகள் தான் நம்ம. அதனால் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக எல்லோருக்கும் நன்மையை தரும். நம்ம வாழ்க்கை வந்து உலகத்துக்காக இருக்கணும், நமக்காக ஒரு பகுதி இருக்கணும், ஒரு பகுதி உலகத்துக்காக இருக்கணும். அவன் தான் மனிதன். தனக்காக மட்டும் இருந்தால் அவன் மிருகம். இந்த ரெண்டு உபதேசம் எடுத்துன்னு போய் அவங்க செய்துன்னு இருந்தாங்கன்னா திரும்பவும் வரும்போது அவங்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்கும், நல்ல தைரியத்தை கொடுக்கும், நல்ல எண்ணங்களை கொடுக்கும். அதுக்காக இந்த ரெண்டு உபதேசமும் உதவும். அதனால இன்னைக்கு ரெண்டு தான் அவங்களுக்கு கொடுக்க முடிஞ்சது. அது ரெண்டு உபதேசம் அவங்க வாங்கியிருக்காங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும். ரொம்ப சந்தோஷம். இந்த பாடம் உபதேசம் வாங்குறது பெரிய விஷயமே கிடையாது. அந்த உபதேசம் வாங்கின உபதேசத்தை தொடர்ச்சியாக ஒரு நாள் உலகத்தில் நம்ம டிவி பார்க்குறோம் ஒரு மூணு மணி நேரம், சினிமா பார்க்குறோம் மூணு மணி நேரம், வெட்டி கதை பேசுகிறோம் மூணு மணி நேரம், ஒரு மணி நேரம் நமக்காக உட்கார்ந்து இருக்கக்கூடாதா கடவுளை நினச்சிக்கின்னு? அந்த ஒரு மணி நேரம் உட்காருங்க, உடலை மறங்க, உயிரை நினைங்க. உடல் மண்ணு துண்ண போது உயிர் அழியா பொருள். அதுக்கு தான் சொன்னான், சாகா கால் போகா புனல் வேகா தலை அப்படின்னா. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உயிராகப்பட்டது அழிஞ்சதே கிடையாது. இந்த விந்தாகப்பட்டது நீ இறக்கும் போது கூட அது வெளியே போனதே கிடையாது, ஆன்மாவோட போய் இணையுது. ஆன்மான்றது ஒளியும் ஓசையுமா இருக்குது. இந்த முப்பொருளும் அழிவே கிடையாது, இறைவனுக்கும் அழிவே கிடையாது. இந்த முப்பொருள் எப்போ அழியாம இருக்குதோ இது தோன்றிக்கினே இருக்கும். இதுக்கு அழிவு எப்போ வரும், எப்போ போய் இறைவனில் இணையுதோ அப்போதான் அதுக்கு முடிவு. அது வரைக்கும் இங்கே ஒரு ஜனனம் பண்ணிக்கினே இருக்கும். ஆனால் இந்த முப்பொருள் ஒன்று சேர்த்தா அது இறைவனோட அறியும். ஆனால் இது தனித்தனியாக இயங்கிறதால எங்கள் உலகத்தில் ஜனனம் பண்ணிக்கினே இருக்குது. அதனால இந்த முப்பொருளும் அழியா பொருள், இந்த உடல் அழியிற பொருள். அதனால தான் சொன்னான், காயமே இது பொய்யடா சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா.
வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடுடான. இது ஒன்றும் புரோஜனம் இல்லாத பொருள். இது ஒரு கொட்டா வீடு மாதிரி, இதுக்குள்ள நம்ம குடுத்தனுங்கிற மாதிரி உயிர் இருக்குது. இதை பாதுகாத்துக்குங்க. அதனால இந்த வீட்டை வச்சுக்கின்னு உள்ளக்கிற பொருளை பாதுகாக்கணும். ஏன்னால சிவ திருமூலர் ரொம்ப அழகா சொல்றார், உடல் எடுத்தது வீணுன்னு இருந்தேன், உத்தமன் குடி கொண்டான் ஓம்பினேன்றார். இந்த உடம்பு மண்ணு துண்ண போது அது வீணுன்னு தான், ஆனா இதுக்குள்ள இறைவன் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கினேன், அதனால இதை பாதுகாக்கிறேன்னாரு. அது மாதிரி நம்மளுடைய உயிரை நம்ம பாதுகாத்துக்கணும். கடவுள்ன்றது வெளியே இல்லவே இல்லை. கடவுளே நீங்க தான். நீங்க இல்லைன்னா கடவுள் ஏது? எங்க இருக்குது கடவுள்? யார் பார்த்தான் கடவுளை? கடவுள்ன்றது மனிதனுக்குள்ளதான் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், உலகத்துல இருக்கிற பொருளெல்லாம் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும்தான் நான் நிமிர்ந்து நடப்பான். கடவுளே அதுக்குள்ள இருக்கிறான். நான் அந்த கடவுளை நம்ம தேடி எடுக்கணும். அதுதான் வேலை. அதுக்கு தான் வழி தெரியணும். அந்த வழியை தான் காட்டிக்கின்னு இருக்கிறோம். அதனால எல்லாரும் நல்ல சுகத்தை அடையணும். எல்லாரும் மனுஷன் சந்தோஷத்துல வாழறது உலகத்துல பாதி, துக்கத்துல வாழறது பாதி, நிம்மதியில வாழல. ஆனா இந்த பாடத்தினுடைய வலிமைன்னா சந்தோஷமும் இல்லை, துக்கமும் இல்லை, அமைதி இருக்குது. அமைதியை தேடி பயணம் பண்ணுங்க, அன்பை தேடி பயணம் பண்ணுங்க. அதுதான் ஆண்டவனுடைய வழிபாடு. அதில் பயணம் பண்ணீங்கன்னா உங்க மன நிறைவோட வாழலாம். வாழற வரைக்கும் நிறைவோட வாழலாம், செத்தா போயும் போது. ஆனா வாழும் போதே துன்பப்பட்டு வதையப்பட்டு வாழ வேணாம். அந்த வாழ்க்கையை சீர் பண்ணிக்கிறதுக்கு இந்த யோகம் வழிவகுக்கும். அதனாலதான் இதை இவ்வளோ பேசின்னு இவ்வளோ சொல்லின்னு இருக்கிறேன் சாமி நாற்பது வருஷமா. எந்த புகழையுமே நான் ஏற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா எந்த புகழும் நான் போகும்போது வரப்போறது கிடையாது. நான் போகும்போது நான் செய்த பாவமும் என் புண்ணியமும் தான் வரப்போகுது. அது ரெண்டு தான் நான் என்னுடைய கண்காணிப்பை தவிர இந்த புகழ் எனக்கு கண்காணிப்பு இல்லைம்மா. புகழ் உலகத்தோடு இருக்கிற பொருள், அது இருக்கட்டும், அது வேணாம் இல்லை. புகழ் இருந்தால் தான் இவ்வளோ பேர் சேர்ந்தீங்க. ஆனா அது வெளியோட கூட என் உள்ளத்துல ஏறக்கூடாது. அது ஏற்றினா எனக்கு தலைக்கருவம் வந்துடும். எப்பவுமே மனிதனுக்கு வந்து ஒரு ஒரு குழந்தை பிறந்தா கூட அதுக்கு ஒரு புகழ் தேவை. புகழ்ன்றது அவசியமானது. ஆனா தான் மனசுக்குள்ள ஏத்திடக்கூடாது. அதை ஏத்திட்டா அவன் வாழ்க்கையை சின்ன பண்ணமா போயிடும். குடும்பத்தோட இது உன்னை தேடும். கடவுள்ன்றது உனக்குள்ள இருக்குது, உலகத்துல எதுவும் கிடையாது. மதத்துல கடவுள் கிடையாது, மனசுல இருக்குது கடவுள். மத வழிபாடு வேற, கடவுள் வழிபாடு வேற. மத வழிபாடு பண்றவனு கடவுள் கிடையாது, கடவுள் வழிபாடு பண்றவனுக்கு மதம் கிடையாது. இந்த உண்மையை நீங்க உணர்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ளவே இறைவனை நீங்க காணுவீங்க. இதை தான் சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன். மதம்ன்றது ஒரு நன்மை, சில காரியங்கள் செய்யறதுக்கு தேவைப்பட்டது. ஆனா கடவுள் அடையறதுக்கு அது உதவாது.
ஆனா உனக்குள்ள இறைவன் இருக்கிறான், அதை தேடி புடி நீ, அதோட இணைஞ்சிடு நீ, உன் வாழ்க்கையை முடி. மரணம்ன்றது அப்பதான் நடக்கும். அது வரைக்கும் மனிதனுக்கு மரணம் நடந்தல, மனித உடலுக்கு தான் மரணம் நடந்தது. நீ போடுற துணி ரொம்ப அழகான துணி, சற்று தச்சு போட்டுக்கிற, ரொம்ப ரசித்து போடுற. ஆனா அது காலப்போக்கில் அது கிழிஞ்சு போகுது, தூக்கி போட்டு வேற பூசு போடுற. ஆன்மா அந்த வேலையை தான் செய்துங்குது.
அதனாலதான் ஐயா நான் ஓகே பசங்களோட ட்ரெஸ் இருக்கு. ஏன்னா நாங்கள் வெளியில போய் வாங்க முடியாது. ஒரு வாரம் நாங்கெல்லாம் குவாரண்டைனு. அதனால பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாம் போக முடியாது. பசங்க ட்ரெஸ் ஒயிட் அண்ட் ஒயிட் இருந்தது, எடுத்து நான் போட்டுக்கிட்டு வந்துட்டேன்.
பரவாயில்லம்மா, அதனால ஒன்றும் கிடையாது. இங்கே நான் ஜாதியை பார்க்க மாட்டேன், மதத்தை பார்க்க மாட்டேன், ஆடையை பார்க்க மாட்டேன். மனுஷனுடைய மனசை பார்க்கறவன் நான். மனுஷனுடைய ஆன்மாவை பார்க்குறேன். ஆண் பெண்ணுன்னு நினைக்க மாட்டேன் நான். எனக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒன்று தான் எனக்கு.
ஆன்மா மட்டும்தான்.
ஆன்மா மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள். இங்கே ஆடைக்கே வேலை கிடையாது. உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி அதெல்லாம் கிடையாது. மனித மொத்தத்தில் நல்லவனா கெட்டவனா அது மட்டும்தான்.
மகாத்மா காந்தி எதனால் வந்ததுன்றது தெரிஞ்சுக்கலாம். அவர் எதனால
எல்லாரையும் சமமாக பார்த்ததால வந்தது.
அது ஒரு இதனால தான் அவர் மாற்ற.
அது எல்லாருக்கும் வராது இல்லை,
ஆமாம் ஆமாம். ம்.
எல்லாருக்கும் வராது. இப்போ நேரு இருந்தார், காந்தி இருந்தார், முகமது ஜின்னா முகமது ஜின்னா இருந்தார்.
ஆமாங்க. ஆ சின்ன சின்ன ம். ஆமாங்க.
ஆனால் முகமது ஜின்னா என்ன பண்ணார்? சுதந்திர போராட்டத்தில் தனி நாடு கொடுன்னார்.
ம்.
அப்போ தான் நான் சுதந்திரத்தில் கலந்து பண்ணார்.
ம் ம்.
மகாத்மா என்ன பண்ணார்? வானா எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடலாம் அப்படின்னாரு.
ம் ம். ம் ஆமாம்.
அப்போது அவர் பிரிவினையே பார்க்கல அவர்.
ம் ம்.
அதுதானே அவருடைய பாடலில் என்ன சொல்கிறாரு?
ம் ம்.
எல்லாரையும் சேர்க்குறாருல, அல்லாவை சேர்க்குறாரு, ராமரை சேர்க்குறாரு, எல்லாரையும் சேர்க்குறாரு. அப்போது எல்லாம் ஒரு மனிதன் தான். இந்த குணங்கள் வந்து எல்லா மனுஷனுக்கு வராது. அதனால் அவருடைய மனசை விட்டு ஆத்மாவாக இருந்தார். அவனை சு அவன் சுடும்போது, கோர்ஸ் சுடும்போது கூட என்ன சொன்னார்? அவனை ஒன்று பண்ணாதீங்க அப்படின்னாரு.
ம் ம்.
அந்த பக்கம் யாருக்கு வரும்? அதனால் அவர் மகாத்மாவானார். இந்து ம கிறிஸ்துவ மதம் தோன்றி ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வருஷம் ஆச்சு.
ம்.
முஸ்லீம் மதம் தோன்றி ஆயிரத்தி அறுநூறு வருஷம் ஆச்சு.
ம்.
இந்து மதம் எப்போ தோன்றிச்சு? யாரால சொல்ல முடியும் கரெக்டான தேதி?
சரியா சொல்ல முடியாது.
சொல்ல முடியல. ஆனால் அந்த காலத்துல இறைவங்கிட்ட போனா எப்படி வழிபடணும்? முட்டி போட்டு குனிஞ்சு தலையை தாழ்த்தி புட்டத்தை தூக்கி வழிபடணும். இந்து மதத்தினுடைய கொள்கை அது.
ஆமா.
ஆனா கடவுள் வேற, மதம் வேற, நாடு வேற, ஆனா வழிபாடு உலகம் ஃபுல்லா ஒண்ணுதான்.
ஆமா.
கிறிஸ்துவனா இருந்தாலும் அப்படிதான் வழிபடணும், முஸ்லீமா இருந்தாலும் அப்படிதான் வழிபடணும், இந்துவா இருந்தாலும் வழிபடணும். அப்ப இந்து என்ன நினைக்கிறான்? சமமா நினைக்கிறான் எல்லாரையும். அவன் கிறிஸ்துவன் சொல்லிக்கிறான், கடவுளை தானே கும்பிட போறான். முஸ்லீம்னு சொல்லிக்கிறான், கடவுளை தானே கும்பிட போறான். எத்தனை கும்பிட்டு போறான், கடவுளை கும்பிட்டுமே அப்படின்ற பொது நோக்கம் இந்துக்கள் கிட்ட உண்டு.
ஆமா. ஆ.
ஏன்னா இந்துக்கள் எவன் சொன்னாலும் கடவுள் தான். கடவுள் என்றும் மனிதனுக்குள்ள இருக்கிறான்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிறான். அவனை கடவுள் தெரியாத தேடிங்கிறாங்க, அதனால அப்படி பண்ணிங்கிறாங்க. இதுதான் வித்தியாசம்.
இந்த கதை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் என் பொண்ணுக்கு சொன்ன கதை, நான் ஒரு ஒரு மீடியாவில் கேட்டது தான் இது. சுற்றி சுற்றி நம்ம இதுதான் பேச போகிறோம். ஏன்னா ஐயா நமக்கு இதுதான் நிறைய தடவை சொல்லியிருக்காரு, இதுதான் நம்ம கேட்டுட்டு பாடத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பக்குவம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ், ஐயா அவங்கள பற்றி தான் ரொம்ப டார்கெட் பண்ணுவார். நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இதில் கேட்குறாங்க, இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புதுசாக வர்றவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா நான் அதை செலக்ட் பண்ணேன். இந்த கதை என்னன்னாக்கா, எல்லாரும் சொல்கிறாங்க எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, எனக்கு இதுக்கு விடுவு காலமே இல்லையே, நான் யாருக்கும் எந்த பாவமும் பண்ணல, நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணல, மனசறிஞ்சு எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். ஏன் எனக்கு கூட வரும், எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இதை பற்றி என்னடா நான் என்ன ஜென்மண்டா எனக்கு அப்படின்னு நான் கூட நினச்சதுண்டு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ஒரு கதை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவை வந்து திருதராஷ்டிர மகாராஜா கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு. அதாவது பாரத போர் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிட்ட அப்புறம் ஒரு தடவை கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு, கிருஷ்ணா, விதுரன் மாதிரி நல்ல ஞானிகளாக இருக்கும் போது கூட எனக்கு வந்து நான் தவறு செஞ்சுட்டேனா, நான் தப்பு பண்ணிட்டேனா அப்படி சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து மகாராஜா கேட்குறார். அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறார், மன்னா நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், எனக்கு நீ அந்த ப தீர்ப்பு நீ சொல்லு. அவர் வந்து நீங்கள் எல்லாமே திருதராஷ்டிர மகாராஜா கண்ணுக்கு தான் தெரியாது, ஆனால் அவர் நல்ல த தர்மமிக்க மகாராஜாவாக வாழ்ந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு கதை, ஒரு நாடு, ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசர் வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சிருக்காரு, நியாயம் தர்மம் அப்படின்னு நல்ல வழியில் போகிறார். அப்படி இருக்கும்போது ஒரு வறியவன், அதாவது சமையல்காரர் வந்து வேலைக்கு சேர்றார் ராஜா கிட்ட. ராஜாவுக்கு வந்து சரி சமைப்பான் அப்படின்றாங்க. அவர் வந்து அவருக்கு ராஜாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பலகாரம் செஞ்சு கொடுக்குறாரு. அவர் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லவே அவருக்கு பரிசும் கொடுக்குறாரு. அவருக்கு அந்த சமையல்காரருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, ராஜாவுக்கு பிடிச்சிருக்கு, பரிசும் கொடுத்துருக்காரு, நம்ம அடுத்த பரிசு ராஜா கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விதவிதமான பலகார டிஷ் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. ராஜாவும் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு, நல்லா இருக்கே நல்லா இருக்கே சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணுறாரு, கிஃப்ட் கொடுக்குறாரு, பரிசு கொடுக்குறாரு. அவரும் ஒரு ஒரு தடவையும் விதவிதமாக விதவிதமான பதார்த்தங்கள் செஞ்சு கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது ராஜா வந்து சீஃப் குக் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை தலைமை சமையல்காரராக நியமனம் பண்ணுறார். இன்னும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துட்டு ஆசை வந்துடுது, இன்னும் ராஜாவுக்கு விதவிதமாக வேற மாதிரிலாம் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த அரசாங்க நிலையில் ஒரு குளம் இருக்குது, அந்த குளம் நிறைய அன்னம் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அன்ன குஞ்சு எடுத்துகிட்டு வந்து சமைச்சு கொடுக்குறாரு ராஜாக்கு.
ராஜாவும் இந்த மாதிரி நான் சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை சொல்லிட்டு அவரும் வந்து அதை ரசிச்சு ருசிச்சு நல்லா சாப்பிட்டாரு. இன்னும் பாராட்டுறாரு, இன்னும் சிறப்பு பரிசெல்லாம் கொடுக்குறாரு. பரவாயில்ல, இனிமே ராஜாக்குன்னா தினமும் ஒரு அன்ன குஞ்சு வந்து சமைச்சு கொடுக்குறாரு. ராஜாவும் அது என்ன ஏதுன்னு தெரியாம அது வேற வேற வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது ராஜாவும் இஷ்டமா கண்மூடித்தனமா சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணர் ஸ்டாப் பண்றார். திருதராஷ்டிரமண்ணா, இது வந்து ஒரு அன்ன குஞ்சியை சாப்பிட்ருக்காரு மா ஒரு ராஜா. அப்போ அன்னத்தை கொன்னவர் தவறானவரா இல்லை சாப்பிட்டவர் தவறானவரா சொல்லிட்டு கிருஷ்ணர் ஸ்டாப் பண்றார். அப்ப ராஜா என்ன சொல்லியிருப்பார்? அப்ப ராஜா என்ன சொன்னாருனாக்கா, அவன் வந்து சமையல்காரன், பேராசைப்பட்டு அவருக்கு பேரும் புகழும் கிடைக்கணும், ராஜா மனசுல நிக்கணுன்றதுக்காக ஆசைப்பட்டு கொண்டு கொடுத்துருக்காரு. அவன் பண்ணது மன்னிக்கக்கூடிய தவறு தான், சிறிய தவறு தான். ஆனா கண்மூடித்தனமா சாப்பிட்ட, இது அசைவமா சைவமா அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு சாப்பிட்ட ராஜா தான் பெரும் குற்றவாளி, தவறானவர் அப்படின்றார். அப்போ கிருஷ்ணன் சொல்றாரா, ராஜா அந்த மன்னர் வேற யாரும் இல்லை, அது நீதான். போன ஜென்மத்துல நீ வந்து ஆஹ் இத்தனை அன்னத்தை நீ சாப்பிட்ருக்க, கிட்டத்தட்ட அந்த அன்னத்தோட நூறு குஞ்சுகளை நீ சாப்பிட்ருக்க, அதனால தான் உன்னோட நூறு குழந்தைங்களும் இல்லை போர்ல தோத்து போனாங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் அந்த அன்னத்தை கொன்னு சமைச்சது வேற யாரும் கிடையா கிடையாது, உன்னோட மனைவி காந்தாரி தான். நீ கண்மூடித்தனமா நீ சமைச்சதால உனக்கு இந்த ஜென்மத்துல கண்ணு இல்லை அப்படின்றார். இது வந்து ஒரு கதை. இது
யாரையும் வந்து பரிபூர்ணமாக நம்பக்கூடாது. ஒரு வேலைக்காரன்னா நம்ம என்ன பண்ணோமோ அதை தான் வாங்கணும். அவங்க என்ன கொடுத்தாலும் அதே நம்பிக்கையில் பண்ணோன்னா அவன் தப்பு மேலே தப்பு பண்ணுவான். அதுக்கு நாம் துணை போகிற மாதிரி இருக்கும். அம்மாவோட கதையில் அது சாட்சியாக இருக்கும்.
நன்றி சாமி. இது வந்து நான் ஏன் சொல்றேன்னாக்கா, கதையா சொன்னா சீக்கிரமா போய் சேரும்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாம இதை நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு சொன்னேன். அது ரொம்ப நல்லதனமா அவளும் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டு நம்ம ஐயாவோட பாடம் பண்ணிட்டு அவளும் போயிட்டு இருக்கா. இது ஏன் சொல்றேன்னாக்கா, ஐயா ஒரு தடவை சொன்னார், நாம என்னதான் சொன்னாலும் குழந்தைங்களுக்காக தான் அடுத்த தலைமுறை விதை விதைக்கணும். நம்ம கையை வச்சுட்டார். அது வந்து அடுத்தது நம்ம குழந்தைங்களுக்கு தான் கொண்டுட்டு போகணும். அது இந்த மாதிரி சொல்ல நாலு குழந்தைக்கு சொன்னா கண்டிப்பா ஒரு குழந்தை கிருஷ்ணர்னா யாருமா, அதுனா யாருமா, திருதராஷ்டிரா யாருமா, சிவம்னா யாருமான்னு கேள்விகள் கேட்கும். அப்ப அந்த குழந்தைங்க கேள்வி கேட்கும் போது நாம் அந்த குழந்தைகளுக்காகவே பதில் சொல்றதுக்கு நாம தயாரா இருக்கணும். நாம தயாரா இருக்கணும்னாக்கா நாம இந்த மாதிரி சொற்பொழிவுகள்லாம் கேட்கணும், இந்த மாதிரி காணொலிகள்லாம் கேட்கணும். அதுக்கு நாம ப்ரிப்பேரா இருக்கணும். நம்ம அந்த அடுத்த நாளைக்கு அந்த க-, இன்னொரு குழந்தைக்கு அதை கதை கேட்கும் போது அதுக்கு நாம வந்து கையில வந்து காலி சட்டி வச்சுக்கூடாது. ஐயா சொல்ற மாதிரி தான்.